வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும், ஜூலை இருபத்தி ஏழு. குழு பணிக்காக திறன் பெறுதல். கிறிஸ்துவின் பணிகளை செய்வதற்கு இறைவனுடைய மக்களை ஆயத்தப்படுத்துவதற்காகவே கிறிஸ்து சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை இறைவாக்கினராகவும், சிலரை நற்செய்தி வேலைக்காரர்களாகவும், இன்னும் சிலரை மேய்ப்பர்களாகவும் வேதாகம ஆசாரியர்களாகவும் இருக்கும்படி திருச்சபைக்கு கொடுத்தார். எபேசியர் நான்கு பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் வசனங்கள். வாத்துகள் வி வடிவத்தில் பறப்பதற்கான காரணத்தை எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? காற்றின் எதிர்விசையை குறைப்பதற்காக ஒரு பறவை முதலில் பறக்கும். அது களைப்படையும் போது வேறொரு பறவை முன்னால் வர இது பின்னால் சென்றுவிடும். இந்த வடிவத்தில் வாத்துகள் பறக்கும்போது ஒவ்வொரு பறவையினுடைய இறக்கை வீச்சும் பின்னால் வருகிற பறவையை உந்தி மேலே தள்ளுகிறது. ஒவ்வொரு வாத்தும் தனியாக பறப்பதை விட கூட்டமாக சேர்ந்து பறக்கும்போது எழுபது சதவிகிதம் அதிகமாக பறக்க முடிகிறது. இதை கூட்டு விளைவு என்போம். ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி அதிகமான நபர்கள் சேர்ந்து உழைக்கும் போது அது தனியொரு நபரை விட அதிக விளைவை உண்டாக்குகிறது. தேவனுடைய திருச்சபை இவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதே தேவனுடைய திட்டம். கிறிஸ்துவின் கீழாக சரீரம் முழுதும் இதற்கு உதவியாய் இருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கின்றன என்றும், அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குகிறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது என்றும் பவுல் சொல்லுகிறார். எபேசியர் நான்கு பதினைந்து மற்றும் பதினாறாம் வசனங்கள். மனித உடல் ஒன்றையொன்று சார்ந்த அங்கங்களால் ஆனது. சரீரத்திற்கு ஒவ்வொரு உறுப்பும் தேவையாக இருப்பது போல திருச்சபையின் உறுப்பினர்களுக்கும் ஒருவருக்கொருவர் தேவை. போதகர்தான் திருச்சபையின் முதன்மை பணியாளர் என்றும் அங்கத்தினர்கள் அவரை ஊக்குவித்தால் போதும் என்றும் அநேகர் நினைக்கிறார்கள். போதகர்களும் உறுப்பினர்களும் சேர்ந்ததே திருச்சபை. அவர்கள் ஒரு குழுவாக வேலை செய்யும் போது திருச்சபையானது முன்னெப்போதையும் விட மிக வேகமான வளர்ச்சியடையும். செயலில் காட்டுங்கள். மற்றவருடைய ஆண்டவருடைய பணிக்காக ஆயத்தம் பண்ணும்படிக்கு உங்களுடைய வரங்களை பயன்படுத்துகிறீர்களா, அல்லது நேரடியாக நீங்கள் செய்வதற்காக பயன்படுத்துகிறீர்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் பதினெட்டு ஒன்று முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள வசனங்களும், மத்தேயு இருபத்தி ஐந்து இருபதாம் வசனமும், இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு மற்றும் பதினேழாம் வசனங்கள். ஆமேன்.